வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, இன்றைய பதிவு அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ராகு கேதுவை பற்றி புரியாத புதிராகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவரவர்களுக்கு உரித்தான அவர்களுக்கு தெரிந்த கருத்துக்களை சொல்கிறார்கள். இதில் எது சரி எது தவறு என்று கூட தெரியவில்லை. இவைகளை பற்றி நீங்கள் சொன்னீர்களானால் போதுமையா என்று நிறைய அன்பர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுக்கு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த ராகு கேது இவர்களை பற்றி சொல்வதை விட முதலாக கேதுவை பற்றி சொல்வது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இவைகளை பற்றி நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்வதும் உங்களுக்கு உதவும் என்று கேதுவை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் Jayagowri ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு துவங்க உள்ளது. அன்பர்களே, இதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமானால் Jayagowri ஜோதிடாலயத்தில் பதிவிடக்கூடிய பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீர்களானால் போதும், உங்கள் மொபைலில் உங்கள் உள்ளங்கையில் ஜோதிட இலவச பயிற்சி வகுப்பு கிடைக்கும். சரி அன்பர்களே, பதிவிற்குள் செல்லலாம். ராகு கேதுக்களில் கேதுவை பற்றி ஏன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன் என்றால், கேது கிரகங்களிலே தலைமையான கிரகம் என ஜோதிடர்களால் கூறப்பட்டது. அந்த அந்தஸ்து கேது பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. கிரகங்களிலே மிகவும் பலம் வாய்ந்தது, சக்தி வாய்ந்தது எந்த கிரகம் என்றால் கேது. கிரக யுத்தம், அதாவது ஒரு சிலர் ஜாதகத்தில் 5 கிரகங்கள் 4 கிரகங்கள் இப்படி இருக்கும். இதில் ராகு கேது இருக்குமானால் கேதுதான் அந்த கிரக யுத்தத்தில் ஜெயித்து கேதுதான் அத்துணை கிரகத்தினுடைய ஆளுமையும் எடுத்துக்கொண்டு அவர்தான் செய்வார். அதிக சக்தி வாய்ந்த பலம் வாய்ந்த கிரகம் கேது கிரகம். சரி, இந்த கேது கிரகம் நன்மை அளித்தால் பரவாயில்லை, ஆனால் தீமைகள் தான் செய்யும் என்று நிறைய ஜோதிடர்கள் மக்களிடத்தில் ஓர் புரிதல் உள்ளது. அது 60 விழுக்காடு உண்மையும் கூட. அப்படி என்றால் 40 விழுக்காடு மாற்று பலன் உண்டா என்றால் ஆமாம், உண்டு. கேது பகவான் நன்மையும் தருவார். எப்படி நன்மை தருவார் என்பதில்தான் நிறைய ஜோதிடர்கள் சரியாக கணித்து கூற முடியாமல் பலன் மாறி சொல்லிவிடுகிறார்கள். அது ஜாதகர்களுக்கு பொருந்தாமல் அந்த நிகழ்வுகள் நடக்காமல் போகிறது, அல்லது அதற்கு மாறான நிகழ்வுகள் நடந்து அந்த ஜோதிடருக்கு தவறான பெயர் போய் சேருகிறது. அப்படியானால் கேது பகவான் நன்மையும் தருவாரா? நன்மை தருவார். கேது பகவானுக்கு சுப ஆதிபத்தியங்கள் அதிகமாக கிடைக்கும் பொழுது கேது பகவான் நன்மை தருவார். உதாரணத்திற்கு லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இவர்களோடு இணைந்து 5இலோ 9இலோ லக்னத்திலோ கேது பகவான் இருந்தார் என்றால் அந்த ஜாதகர் சிறப்பான ஜாதகராக இருப்பார். கேது பகவான் உன்னதமான நிலையை அவருக்கு தருவார், அவரை கூட்டிச் செல்வார். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த கிரகம்தான் கேது. கேது கெடுதல் செய்தால் கூட அது அவ்வளவும் நன்மையாகத்தான் பிற்காலத்தில் தெரியும். அதனால தான் அவரை ஞானக்காரகன் என்பார்கள். அனுபவம்தான் ஞானம். அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் தான் கேது பகவான். அவ்வளவு மகத்துவமானவர் கேது. கேது பகவானுடைய அனுகிரகம் எவரெவருக்கு உள்ளதோ, அசுபத்துவம் இல்லாமல் சுபத்துவத்தோடு உள்ளதோ அவர்கள் எல்லாம் மகான், ஞானி, உன்னதமானவர்.
ஞானம் உள்ளவர், இப்படி எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அந்த தகுதியை கேது பகவான் அவர்களுக்கு கொடுத்து விடுவார். கேது பகவான் தொடர்பு இல்லாவிட்டால் ஆராய்ச்சி படிப்புகள் எவராலையும் படிக்க முடியாது. ஆராய்ச்சி செய்வதற்குண்டான கிரகமே கேது பகவான். கேது பகவானின் அனுகிரகம் இல்லாவிட்டால் ஆராய்ச்சி செய்யக்கூடிய படிப்புகளை, மேற்படிப்புகளை ஒருவரால் படிக்க இயலாது, படிக்க முடியாது. அந்த அளவுக்கு கேது கிரகத்தினுடைய தனித்துவமும் தன்மையும் உள்ளது. எனவே கேது பகவான் கிரகங்களிலே தலை சிறந்த கிரகம் என்பதை விட பலம் வாய்ந்த கிரகம் என்பது உண்மை. அந்த கேது பகவான் அசுபத்துவம் பெற்று நமது ஜாதகத்தில் தீய நிகழ்வுகளை கொடுக்கும் பொழுது அதை மாற்ற, அதிலிருந்து தப்பித்து கொள்ள வழிகள் இல்லையா என்பதுதான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கும். அதற்குண்டான பதிலும் சொல்கிறேன். அப்படி கேது பகவானால் உங்களுக்கு தீமை உண்டு என்று உங்கள் ஜோதிடர் சொல்லிவிட்டால் அதற்கு பரிகாரம், எளிமையான பரிகாரம், நீங்கள் தர்பை புல் வீட்டில் வைத்திருக்க வேண்டும். அனுதினமும் கணபதியை வழிபட வேண்டும். விநாயக பெருமானை வழிபட வேண்டும். இவைகளை செய்தீர்களேயானால் கேது பகவானுடைய தீய செயல் உங்களுக்கு குறைந்து அல்லது அதிலிருந்து விலகி உங்களை காப்பாற்றுவார். உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம். அதற்குண்டான நிலையை அவர் கொடுத்து விடுவார். எனவே கேது பகவானின் அருளோடு கேது பகவானை அனைவரும் வணங்குங்கள், தவறு அல்ல. கேது பகவானுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். இருந்தால்தான் ஒவ்வொருத்தரும் ஞான மார்க்கத்திற்கு செல்வார்கள், அனுபவத்தை கற்றுக்கொள்வார்கள். அனுபவம்தான் ஞானம். அதை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். இப்பொழுது கேது பகவானை வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஞானமும் கிடைக்கும். மாறாக அவர் அசுப பலனை கொடுத்தாலும் அதை குறைத்தும் உங்களுக்கு அருள் புரிவார். ஏனென்றால் அவரின் வழிபாடுகளை நீங்கள் செய்வதால்.
அவருக்கு செய்தால் என்ன, பிள்ளையாருக்கு செய்தால் என்ன? பிள்ளையாருக்கு செய்வது இன்னும் உங்களுக்கு நன்மையை தரும். இவைகளை செய்து பாருங்கள், நீங்களே மாற்றத்தை உணர்வீர்கள், அறிவீர்கள். அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிட ஆசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.